குட்டீஸ், நம்ம இப்போ என்ன விளையாட போகிறோம்? மடக்குதல் நீட்டுதல் விளையாட போகிறோம், சரிங்களா? நீட்டு அப்படின்னு சொன்னால் ரெண்டு கையும் நீட்டணும், மடக்குன்னா கையை மடக்கிக்கணும், சரிங்களா? மாற்றி செய்கிறவங்க இந்த பக்கம் வந்து உட்காந்துக்கணும். மிஸ் என்ன சொல்கிறேன்னு கவனித்து அதை மட்டும் பண்ணணும், ஓகேவா? நீட்டுதல், மடக்குதல், நீட்டுதல். இலையா போங்க, இலையா போய் உட்காந்துக்கோங்க. நீட்டுதல், நீட்டுதல். யோகேஷ் போங்க, ஆருத்ரா போங்க, கிருதிலையா போங்க. நீட்டுதல், மடக்குதல், மடக்குதல். மகிழன் போங்க. நீட்டுதல், நீட்டுதல், மடக்குதல். சம்யுக்தா போங்க. நீட்டுதல், நீட்டுதல், மடக்குதல், மடக்குதல். சதன்யா போங்க. நீட்டுதல், நீட்டுதல். யோசனா போங்க. நீட்டுதல், மடக்குதல், நீட்டுதல், மடக்குதல், நீட்டுதல், நீட்டுதல். இதெல்லாம் போங்க. நீட்டுதல். தர்ஷிகா போங்க. நீட்டுதல், மடக்குதல், மடக்குதல், நீட்டுதல், மடக்குதல், மடக்குதல், நீட்டுதல், மடக்குதல், நீட்டுதல், நீட்டுதல். சித்தார்த் போங்க, திக்ஷிகா போங்க. நீட்டுதல், மடக்குதல், நீட்டுதல், மடக்குதல், மடக்குதல். சிந்து போங்க. சமுத்திரஸ்ரீ தான் லாஸ்ட் வரைக்கும் நீட்டுதல் மடக்குதல்னு கவனித்து கரெக்டாக பண்ணாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க சமுத்திராவுக்கு.